ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்மணி வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே விஜி வந்து ஒரு நல்ல ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் வேற யாரும் கடத்துறதை விடையும் நீங்கள் வந்து ராமச்சந்திரன் மாமாவை கடத்திட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக நிறுத்திடலாம். அதுக்காக நான் சொன்ன மாதிரிக்கெல்லாம் நீங்கள் செஞ்சிடாதீங்கன்னு அப்படின்னு விஜய் சொல்லிட்டு போகவும் அப்போ கண்மணி வந்து டிரைவர்கிட்ட சொல்கிறாங்க, இவ சொன்ன ஐடியாவே நம்ம வந்து செஞ்சிடலாம் அப்படிங்கவும், என்ன மேடம் நீங்கள் இந்த மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க, உங்கள் மாமாவை போய் தூக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப ரிஸ்க் ஆகும், எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, நீங்கள் ரொம்ப ஓவராக ரிஸ்க் எடுக்கீங்களோ தோணுது அப்படின்னு கேட்கும்போது அப்போ கண்மணி சொல்கிறாங்க, நான் தானே ஐயா சொல்லிட்டு இருக்கிறேன், வேற வழி தெரியல, இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா அவரை தூக்குனா மட்டும்தான் நிறுத்த முடியும், அவ சொன்ன மாதிரிக்கே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் நீயும் அதுக்குள்ள வேலையை பாத்துரு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ராமச்சந்திரனை வந்து குடோனுக்கு வரவழைக்கிறாங்க. ராமச்சந்திரனும் வந்து குடோன்ல ஒரு முக்கியமான வேலைன்னு சொன்னதுமே அவரும் அங்கிருந்து யாருக்கிட்டையும் சொல்லாம கிளம்பி குடோனுக்கு வந்துருந்தாங்க. இது எல்லாத்தையுமே விஜய் வந்து நோட்டம் விட்டுட்டே இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா அறிவழகனை தான் காட்டுறாங்க. அறிவழகன் வந்து பிருந்தாவோட அண்ணன் முறை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வராங்க. அப்போ அது யாருன்னு சொல்லி கேட்கும்போது அப்போ பிருந்தாவோட சித்தப்பா பையனாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாங்க, இதுதான் வந்து பாண்டி எப்படியோ அதே போல தான் எனக்கு அறிவழகனும், பாண்டிய மாதிரிக்கு தான் அறிவழகனும் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கிறான், உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுது அறிவு, இப்போ தான் எங்கள் ஞாபகம்லாம் வந்துதான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அறிவழகன் சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது பெரியம்மா, அதனால தான் வர முடியல, என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க, அதான் என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு நான் வந்துட்டோம்ல, என் தங்கச்சி கல்யாணத்தை நான் தான் முன்ன நின்று எல்லா வேலையும் நான் செஞ்சு முடிப்பேன் அப்படின்னு சொல்லும் போது தாராளமாக செஞ்சுக்கோ அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அறிவழகன் வந்து அவங்க பிருந்தாவுக்காக கொலுசெல்லாம் வாங்கிட்டு வரவும், அண்ணா நீ எதுக்குன்னா இதெல்லாம் வாங்கிட்டு வர, நீயே கஷ்டப்படுற, நீ எதுக்காக இதை வாங்கிட்டு வர அப்படின்னு பிருந்தா சொல்லும் போது, என்ன பிருந்தா இந்த அண்ணனால் முடிஞ்சது ஆஃப்டர் ஆல் இந்த கொலுசு தான், இதே பாண்டி இருந்தாம்னா இந்த கல்யாணத்தை முன்ன நின்று எல்லாமே இழுத்து போட்டு செய்திருப்பான், ஆனால் என்னால் ஒரு கொலுசு தானே வாங்க முடிஞ்சிச்சு, அது கூட நீ வேண்டான்னு சொன்னேன்னா எப்படிம்மா அப்படிங்கவும் உடனே வந்து வீரா சொல்கிறாங்க, அண்ணா நீங்கள் போட்டு விடுங்க நான் பிருந்தாவுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே பிருந்தாவுக்கு வந்து அந்த கொலுசை போட்டு விடுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க மாப்பிள்ளைக்காக ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்திருக்காங்க போலுக்கு, அதையும் மாப்பிள்ளை கையில் போட்டு விடவும் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து விஜி வந்து அவங்க வள்ளிக்கிட்ட சொல்கிறாங்க, வள்ளியம்மா நானும் கொஞ்ச நேரமாக பார்த்துட்டு இருக்கேன், மாமாவை காணலையே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வள்ளி சொல்கிறாங்க, அண்ணன் எங்கே போயிருப்பாரு, அங்கே தான் வேற எங்கேயாவது இருப்பார், சமையல் கட்டில் ஒரு வேளை எல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்காக போயிருப்பார் அப்படிங்கவும், என்ன வள்ளியம்மா நீங்கள் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கிறீங்க, நான் ஏற்கனவே மாமாவை அங்கே எல்லா இடத்துக்கும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன், மாமாவை காணலை அப்படின்னு விஜி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரிக்கு அவங்க வள்ளியை வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்கவும் அப்போ வள்ளியும் உடனே வந்து பார்க்குறாங்க, ஆமாம் அண்ணன் எங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. அப்போ எங்கேயுமே காணலை. அப்போ மாறன் வரவும் மாறன்ட்டு கேட்குறாங்க, நீ வந்து அப்பாவை பார்த்தியாடா அப்படின்னு கேட்கும்போது, அப்பா இங்கே தானே கொஞ்ச நேரம் முன்னாடி நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லும் போது, அப்பா நின்றுட்டு இருந்தாரு நானும் தான் பார்த்தேன், ஆனால் இப்போ காணலே அப்படிங்கவும் அப்பா ஒரு வேளை ஃபோன் ஏதாவது பேசுறதுக்காக வெளியே போய் நின்று பேசிட்டு இருப்பாரா இருக்கும் அப்படின்னு சொல்லவும் உடனே விஜய் சொல்கிறாங்க, என்ன மாற மச்சான், நான் வந்து கொஞ்ச நேரமாக மாமாவை தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லா பக்கமும் தேடி பார்த்துட்டேன், மாமாவை காணவே இல்லை மாற மச்சான் அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து மாறன் வந்து கொஞ்சம் பதட்டம் அடைகிறாங்க. ஒருவேளை பிருந்தாவை வந்து கண்மணி தூக்குன மாதிரிக்கு இப்போ அப்பாவுக்கு ஏதாவது ஆபத்து வந்திருக்குமோ அப்படின்னு மாறன் வந்து நினைக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியா இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக கண்மணி என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து எரிச்சல் அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க எங்கேயும் போயிருக்க முடியாது, அப்போ அங்கே தான் இருக்கணும், நான் போய் தேடி கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வரேன், நீ உடனே பதட்டம் அடையாத, நீ ஏதாவது மண்டபத்துக்குள்ளே போ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாறன் வந்து வள்ளியை அவங்க மண்டபத்துக்குள்ளே அனுப்பி விடுறாங்க. அப்போ விஜி வந்து ஓஹோ மாறன் மச்சாவுக்கு தெரிஞ்சு போச்சுது, மாமாவை காணலை, யாராவது தூக்கிட்டு போயிருப்பான்னு தெரிஞ்சு போச்சுது, வேற யாரு கண்மணி தான் சொல்லிக்கிட்டு மாறன் மச்சாவுக்கு தெரியும். இப்போ அடுத்தது என்ன பண்ணுவார், நேராக வீரா கிட்ட போய் ஒப்பிக்க போவார். சரி என்னதான் நடக்குன்னு நம்மளும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறனுக்கு தெரியாமையே விஜய் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அப்போ அவங்க வீரா நிற்கவும் வீராவை வான்னு சொல்லிட்டு தனியாக கூட்டிட்டு போறாங்க. அப்போ மாறன் என்ன அடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பாவை காணலை அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா அப்பாவை காணலை, எனக்கு என்னமோ அப்பாவையும் தூக்கிட்டாங்களோன்னு தோணுது அப்படிங்கும்போது என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வீராவுக்கு வந்து கண்மணி மேலே எரிச்சலா இருக்குது. இது எல்லாத்துக்கான அந்த கண்மணி தான் அந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக அவ தான் இந்த மாதிரிக்கெல்லாம் ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறா, அவ ஏன் தான் இப்படிலாம் பண்றாலோ தெரியல, திருந்தவே மாட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே வீரா சொல்றாங்க, மாமா கொஞ்ச நேரம் முன்னாடி ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு குடோனுக்கு தான் போனாரு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மாறன் கேட்குறாங்க, எப்போ போனாரு உனக்கு தெரியுமான்னு கேட்கும்போது அவர் பேசிட்டு இருந்தது நான் கேட்டேன், ஆனா அவர் போனாரா இல்லையான்னு நான் பார்க்கல, நீ வேற இப்ப காணலன்னு சொல்றேல, அநேகமா மாமா அங்கதான் போயிருக்கணும், நீ வந்து யாருக்கிட்டே சொல்லாம போ அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிக்கிட்டு மாறன்னு கிளம்புறாங்க. அப்போ வந்து அறிவழகன் வராங்க. என்ன மாறா எங்க போற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பா வந்து இங்க இல்ல குடோன்ல இருக்கிறாரான்னு பாக்குறதுக்காக போற அப்படிங்கவும் நீ மட்டும் போக வேண்டாம் நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் கூட அறிவும் வராங்க. அப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போது இல்ல இல்ல நீ ஒன்றும் தனியா போக வேண்டாம் நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவழகனும் மாறனும் பார்த்தோம்னா ராமச்சந்திரன் இருக்கிற இடத்துக்கு அங்க வந்துருந்தாங்க. அங்க பார்த்ததுமே ராமச்சந்திரனை கை காலெல்லாம் கெட்டி போட்டு வச்சிருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே மாறனும் அறிவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கூட உள்ள ஆட்கள் எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு அவங்க ராமச்சந்திரனை காப்பாத்தி நேரா மண்டபத்துக்கு இங்க அழைச்சிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வள்ளியம்மா மாமாவை காணல, என்னன்னே தெரியல, மாறன் மச்சா வர எங்கேயோ அவசரமா போனாரு அப்படிங்கவும் உடனே வந்து வள்ளிக்கு ரொம்பவே குழப்பமா இருக்குது, இங்க என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வீராட்ட வந்து கேக்குறாங்க. வீரா அங்க என்னதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, மாமா வந்து இங்க வீடு வரைக்கும் போயிருக்கிறாரு, ஏதோ ஒரு பொருளை மறந்து வச்சுட்டு வந்துட்டாரா, அதை எடுக்க போயிருக்கிறாரு, அதுதான் மாறன் வந்து கூப்பிடுறதுக்காக போயிருக்கிறான், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க வள்ளியம்மா, நீங்க ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வீரா வந்து ரொம்பவே பதட்டத்தோட அவங்க வந்து மண்டபம் வாசலே நின்றுட்டு இருக்கிறாங்க.
எங்க மாமாவை காணல, என்னாச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக இருந்துட்டு இருக்கும்போது மாறன் வந்து ராமச்சந்திரனை அழைச்சிட்டு வராங்க. அவங்கள பார்த்ததுமே வீரா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கண்மணி ராமச்சந்திரனை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த மாறன் சும்மாவே இருக்க மாட்டான் போலுக்கு, இவரையும் அழைச்சிட்டு வந்துட்டானே, இப்போ இந்த கல்யாணத்தை நிறுத்ததுக்கு நம்ம அடுத்து என்ன பண்ண போறோம் தெரியலன்னு சொல்லிட்டு கண்மணி வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கும்போது வீரா அங்க வாராங்க. கண்மணிக்கு பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ மாமாவே தூக்கியிருப்ப, ஏன்ட்டு என்ன சொன்னாலும் திருந்த மாட்டிய அப்படின்னு சொல்லிக்கிட்டு பலாறு பலார்னு ரெண்டு அறையை விடுறாங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத கண்மணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பார்க்கும்போது கரெக்டாக ராகவ் வந்துருந்தாங்க. வீரா எதுக்காக நீ என் பொண்டாட்டி அடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்கவும் இதை வச்சு பிரச்சனையை வந்து பெருசாக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி திட்டத்தை போடுறாங்க. வீரா என்ன பண்ண போறாங்கன்னு.